Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி idli தோசைக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். idli வேகிறதுக்குள்ளே இந்த ரெசிபியை ரெடி பண்ணிடலாம். குக்கர் இருந்தால் போதுங்க, ஜஸ்ட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளேயே சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். beginners கூட பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக செய்யக்கூடிய ரெசிபிங்க. இந்த மாதிரி சைடிஷ் செய்யும்போது நீங்கள் 4 idli சாப்பிட்ற இடத்துல 10 idli கூட சாப்பிடுவீங்க. அந்தளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு 100 கிராம் அளவு பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். பாசிப்பருப்பை தண்ணியில் கழுவிட்டு ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சுக்கலாம். பருப்பை வந்து ஊற வச்சுட்டு செய்யும்போது நல்லா மசிஞ்சு வெந்து வரும். இந்த ரெசிபியை பார்த்திங்கன்னா நம்ம ஒன் பாட் ரெசிபி மாதிரி குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கர் எடுத்துக்கலாம். அதில் நம்ம ஊற வச்ச பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 100 கிராம் அளவு பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். அதை தண்ணியில் 2 முறை கழுவிட்டு ஊற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட 2 பெரிய வெங்காயம் வந்து நீள நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 3 தக்காளி பழம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே 3 பச்சை மிளகாய் இந்த மாதிரி 1 2 உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கும், அதனால் நான் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி இல்லாத பட்சத்தில் நீங்கள் குழம்பு பொடி இருந்ததுன்னா கூட சேர்த்துக்கலாம். கூடவே 2 ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விடும்போது தண்ணியோட அளவு எவ்வளோ சேர்க்கணுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட் தெரியும். இப்போ ஒரு 1/2 லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். தேவைப்பட்டால் கடைசியில் கூட நம்ம தண்ணி சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கடைசியாக ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை அந்த காம்போடையே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா மணமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ குக்கர் மூடி விசில் வச்சிடலாம். விசில் வந்து ஒரு 4 விசில் வரைக்கும் வைங்க. ஹை ஃப்ளேம்லேயே விசில் வச்சு எடுத்துக்கோங்க. பருப்பு நல்லா குலைவாக வெந்து வந்திருக்கணும். இப்போது ஒரு பாத்திரத்தில் ஒரு 100 ml அளவு தண்ணி வந்து சூடு பண்ணிக்கலாம். இது தேவைப்பட்டால் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ idli மாவு வந்து நான் ரெடியாக வச்சுருக்கிறேன். மாவு வந்து இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சியில் இருந்ததுன்னா idli வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வருங்க. idli மாவு எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு வீடியோவில் வேணும்னா இட்லின்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். இப்போ idli யை வேக வச்சு எடுத்துடலாம். சாம்பார் ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம வச்சுருக்கிற இட்லியுமே வெந்துடும். ஒரே நேரத்துலேயே 2 ரெசிபியும் செய்திடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு உண்டான ரெசிபியை ரெடி பண்ணிடலாங்க.
இப்போ குக்கரில் நல்லா விசில் போயிடுச்சு. 4 விசில் வச்சு எடுத்துருக்கிறேன். ப்ரெஷரும் நல்லாவே ரிலீஸ் ஆகிருக்கு. சாம்பார் வந்து நல்லா தலை தலைன்னு கொதிச்சு வந்திருக்கு பாருங்கள். கரண்டியில் கடையும் போதே நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா ஓரளவுக்கு மசிஞ்சு வந்திருக்கும். இது பாசிப்பருப்பில் செய்கிறதுனால பருப்பு வந்து சட்டுன்னு வெந்து வந்துடும். துவரம் பருப்பை விட இந்த சாம்பார் பாசிப்பருப்பில் செய்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மெயினாக இது idli தோசைக்கு சூப்பரான காம்பினேஷனில் இருக்குங்க. இதே சாம்பாரை நீங்கள் பொங்கல் வைக்கும்போதும் செய்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் ஒன்று ரெண்டாக, தக்காளி ஒன்று ரெண்டாக முழுசு இருக்கிறத கடைஞ்சி விட்டுக்கலாம். கடையும் போது சாம்பார் வந்து இன்னுமே நல்லா திக்காக கிடைக்கும். மத்தோ ஒரு மேஷரோ இருந்ததுன்னா இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க. கடைஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், சாம்பார் இன்னுமே நல்லா கெட்டியாக இருக்குது. இதில் நம்ம தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக சுடு தண்ணி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு கலந்து விட்டுடுங்க. நார்மல் வாட்டர் சேர்க்கக்கூடாது, சுடு தண்ணி தான் சேர்க்கணும். அப்போ தான் சாம்பாரோட கன்சிஸ்டன்சி அந்த டேஸ்ட்டு மாறாமல் இருக்கும். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா நம்ம தொட்டு சாப்பிடக்கூடாதுங்க. idli தோசையில் நல்லா ஊற்றி பசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சாம்பாருக்கு ஒரு சூப்பரான சிம்பிளான தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கரண்டியில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெயில் 1 ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 காஞ்ச மிளகாவை கிள்ளாமல் முழுசாக சேர்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம சாம்பார் ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுல சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸியான சூப்பரான டேஸ்ட்டில் idli dosa sambar வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் இந்த சாம்பாரை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். idli ரெசிபி வீடியோ வேணும்னா கமெண்டில் வந்து இட்லின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.